SSLC தேர்வு முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து kovai குட்செட் ரோடு தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள பிரசன்டேஷன் மெட்ரிக் பள்ளி 100% தேர்ச்சியை கொண்டாடிய ஆசிரியைகள். kovai மாவட்டம் 94.1% பெற்று 12வது இடத்தை பிடித்துள்ளது. kovai மாவட்டத்தில் 19,614 மாணவர்களும் 20,126 மாணவிகள் என 39,740 பேர் தேர்வு எழுதிய நிலையில் 37,360 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு 13வது இடத்தில் இருந்த kovai மாவட்டம் ஒருபடி முன்னேறி 12வது இடத்தை பிடித்துள்ளது. இதில் kovai மாவட்டத்தில் செயல்படும் பள்ளிகளில் 190 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Presentation Convent Girls Higher Secondary School 371 பேர் எழுதுனாங்க. 371 பேரும் பாஸ் ஆகிட்டாங்க. அதனால் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து எங்கள் டீச்சர்ஸோட ஹார்ட் ஒர்க். அப்புறம் சிஸ்டர்ஸ் எல்லோரும் சேர்ந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவோம். ஏன்னா பெண் கல்வி தான் இன்றைக்கி சமுதாயத்தில் முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் தொடக்கத்துலேருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீ இன்றைக்கி தலை குனிந்து படித்தால் நாளை ஒரு நாள் தலை நிமிர்ந்து நடப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பிள்ளைகளை ஊக்குவித்து அதை படிக்க வைப்போம். நீ படிச்சிட்டீன்னா எதிர்காலத்தில் யாரையும் நம்பி வாழணும்னு அவசியம் இருக்காது, நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறலாம் அப்படின்னு அவங்களுக்கு நான் மட்டும் இல்லை, எங்கள் ஆசிரியர் பெருமக்களும் ரொம்ப அந்த பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொல்லி நல்ல அந்த மாரல் சயின்ஸ் பீரியடில் நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதனால் அந்த பிள்ளைங்க டீச்சர்ஸோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணதுனால இன்றைக்கி 100% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலில் வந்து ஒழுக்கம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு போர்ட்லேயே வந்து எழுதி போட்டிருப்பாங்க, பண்பாளர்கள் படிப்பார்கள்னு. அதனால் அந்த வார்த்தைகள்லாம் அவங்க மனசில் பதிஞ்சு, அதே நேரத்தில் பெற்றோர் நிறைய நல்ல பெற்றோர்கள் இருக்காங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதனால் பெண் கல்வி தான் மிக மிக முக்கியம். அதனால் நம்ம சிஎம் கூட பெண் கல்விகளுக்கு இது எய்டட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்லூரி படித்தா மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் தொடக்கத்திலிருந்தே சொல்லி சொல்லி அரசு சலுகை எந்த நாட்டிலையும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா படிக்கணும், படித்து எல்லாத்தையும் நீங்கள் இந்த இப்போ குரூப் எக்ஸாம்லாம் போனீங்கன்னா டெப்டி கலெக்டர் ஆகலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி அவங்கள வந்து ஊக்குவிச்சு படிக்க வச்சதுனால இன்று வந்து அவங்க 100% தேர்ச்சியும் பெற்றிருக்காங்க, நல்ல ஹையஸ்ட் மார்க்கும் வாங்கியிருக்காங்க.
பொதுவாக அந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷனில் தான் நிறையா குழந்தைகள் தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கிறாங்க. மதிப்பெண்ணை வச்சு முடிவு பண்ணக்கூடாது, ஏன்னா சூசைட் கூட கம்மி பண்ணணும்.
சூசைட் பண்ணக்கூடாது. மதிப்பெண்ணில் இப்போ ஒரு பாடத்தில் ஃபெயில் ஆனால் கூட அதுக்கு இன்ஸ்டன்ட் எக்ஸாம் உடனே வச்சுருக்காங்க. அதை எழுதிட்டு அவங்க என்ன செய்யலாம், அடுத்த கிளாஸுக்கு அதே வருஷத்தில் படிச்சுக்கிறலாம். அதனால் நம்ம அரசை பொறுத்த வரைக்கும் நிறைய சலுகைகள் செய்கிறாங்க. எந்த பிள்ளைங்களும் பாதிப்படையக்கூடாத வழியில் அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எந்த பிள்ளையும் சூசைட் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ஸ்கூல் ஃபஸ்ட் யார்?
சாஜிதா 488.